எந்த ஒரு செயல் தொடங்கினாலும் நேரம், நாள், நட்சத்திரம் பார்க்கணும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் ஆகஸ்ட் தேர்ட் ஆடிப்பெருக்கு நாள். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு தங்கம், வெள்ளி, வைரம் வாங்கினா நதிகள் பெருகி வர மாதிரி பொன்னும் பொருளும் பெருகுன்றது ஒரு பெரிய நம்பிக்கை. அதனால நம்ம தங்கமயில்ல ஆடிப்பெருக்காகவே நிறைய கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாம சிறப்பு சலுகையா நீங்க வாங்குற ஒவ்வொரு பத்து கிராம் தங்கத்துக்கு அரை கிராம் தங்க நாணயம் இலவசம்.
ஒன்றுலேருந்து அஞ்சு கேரட்டிற்கு மேல் நீங்கள் வாங்கும் வைரத்திற்கு ஒரு கிராம் முதல் மூன்று கிராம் வரை தங்க நாணயம் பரிசு.
ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல நீங்க வாங்குற வெள்ளி, வெள்ளி நகைகள், பரிசு பொருட்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் முதல் பத்தாயிரம் வரை தள்ளுபடி. அஞ்சு லட்சத்துக்கு மேல் வெள்ளி, வெள்ளி நகைகள், பரிசு பொருட்கள் வாங்கும் அனைவருக்கும் ஐபோன் சிக்ஸ்டீன் நிச்சய பரிசு. நதிகளுக்கு தீபமேற்றி நன்றி சொல்வது மட்டும் இல்லாம பொன்னும் பொருளும் சேர தங்கம் வாங்க தங்க மயிலுக்கு வாங்க.